அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முஸ்லீம் நண்பர்கள் எல்லாருமே இந்த ரம்ஜான் நாட்களில் நோன்பு இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்காகவே நம்ம ஏதாவது வீடியோ போடணும்னு நினைக்கும் போது நம்ம சர்பத் வீடியோ போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருந்தோம். நான் ஒரு சர்பத் செஞ்சது, அந்த சர்பத் எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கேரமல் பவுடர் ரெண்டு ஸ்பூன் எடுத்து அதை பாலில் கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கலந்து வச்சுக்கணும். அதை அப்படியே சூடு பண்ணும்போது அது திக் பேஸ்ட் ஒரு லெவலுக்கு வரும். அதில் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போது எடுத்து இறக்கி வச்சுக்கணுங்க. அப்படியே அடுப்பில் ஒரு பேனை வச்சு மூணு ஸ்பூன் சுகரை போட்டு அதை நல்லா கலரிட்டே இருக்கணுங்க. இது கேரமல் சிரப் பண்ணுறதுக்காக அது நல்லா ப்ரௌன் கலரில் வரும்போது கொஞ்சமாக பால் சேர்த்து சேர்த்து நம்ம கலரிட்டே இருக்கணும். அப்போ வந்து நிறைய பபிள்ஸ் வரும். நல்லா அடி விடாம கலரிட்டே இருந்தோம்னா கரெக்டான ஒரு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் என்ன, நம்ம செஞ்சு வச்சிருக்க இந்த கேரமல் சிரப் இருக்கு பாத்தீங்களா, அதையும் நம்ம வந்து அதில் ஊற்ற போறோம். நம்ம வந்து அதை நல்லா கலரிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி பிரவுன் கலர்ல, அதாவது சாண்டல் கலர்ல ஒரு சிரப் மாதிரி வரும். அப்போ வந்து ரெண்டு ஏலக்காவை நான் உடச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வடிகட்டிட்டு அதுல வந்து நம்ம தேவையான இன்கிரீடியன்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ஜல்லி, அதுக்கப்புறம் பாதாம் பிசின், சப்ஜா விதை, இது மூணுமே போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க எது வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன, இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு நம்மளுக்கு தேவையான சுகரும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அதை அப்படியே குழந்தைங்களுக்கு பாதாம் பூ, குங்குமப்பூலாம் போட்டு கொடுத்தேன். குழந்தைங்க சூப்பராகவே சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.